அனி அனிதா என் பொண்ணு தாங்க சார். சார் இல்லைங்க சார், நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க சார். சார் அவ படிக்கிற பொண்ணு சார், சின்ன பொண்ணுங்க சார். சார் நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லைங்க சார். சார் கொடுங்க சார், என் பொண்ணுக்கிட்ட கொடுங்க. அம்மா அனிதா, என்னம்மா பண்ணி வச்சிருக்க? சார் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காருமா. ஏம்மா பொறுமா, யாரு என்னன்னு தெரியல, நீ பாட்டுக்கு அங்கே போய் நின்று இருக்கிற, உனக்கு என்னம்மா தெரியும்? சார் எதோ சொல்றாரு அம்மா. அம்மா புரிஞ்சுக்கடா தங்கம், அப்படி எதுவும் பண்ணிடாத சாமி, அப்பா வர வரைக்கும் பொறுமா. அஹ், அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அம்மா உசுரையே விட்டுருவாப்பா. என்னடா பண்ணியிருக்கிற சாமி? ஒரு அப்பா வந்துடுறேன், ஒரு பத்து நிமிஷம் தான்டா வந்துடுறேன். சரி சார், கொடு சார், அவர்கிட்ட கொடு சார். வந்துடுறேங்க சார், வர்றேங்க சார். இல்லைங்க சார், இப்போ கிளம்பிட்டேன் வீட்டில் இருந்து வந்துடுறேங்க சார். சரி சரிங்க சார்.